அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். قال الله سبحانه وتعالى في الفرقان الحميد والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإن كان ذو عسرة فنظرة إلى ميسرة وأن تصدقوا خير لكم إن كنتم تعلمون. صدق الله مولانا العلي العظيم. الحمد لله. இன்று நாம் பேசுகின்ற தலைப்பு கடன் இல்லாத மரணம். கடன் வாங்கியிருந்தால் அதை அடைக்கக்கூடிய முறை இஸ்லாத்தின் அடிப்படையில். கடனை தவிர்க்க வேண்டும். இஸ்லாத்தில் ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்தில் துவா கேட்பதாக இருந்தால் இரண்டு விஷயத்திற்காக துவா கேட்க வேண்டும். ஒன்று, யா அல்லாஹ் எனக்கு நோய் இல்லாத வாழ்வை தா. இரண்டாவது, கடன் இல்லாத மரணத்தை தா. நான் இந்த பூமியில் மரணிக்கின்ற பொழுது யாருக்கும் எந்த பொருளும் கடன் கொடுக்கின்ற நிலைமையில் நான் மரணிக்க கூடாது. எந்த அளவுக்கு அப்படிப்பட்ட மரணம் மோசமானது என்று சொன்னால், நபியினுடைய காலத்தில் அப்படி யாராவது கடன் வாங்கி அதை அடைக்காமல் மரணித்திருந்தால் நபி அவர்கள் அவர்களுக்கு ஜனாசா தொழுகையை வைக்க மாட்டார்கள். எனவே கடன் உண்மையிலேயே நிர்பந்தம் இருந்தால் ஒரு மனிதன் கேட்கலாம். கடன் கேட்டால் கொடுக்க வேண்டும் என்ற விஷயம் எல்லாம் வேற. ஆனால் கடன் வாங்குவது என்பதை தவிர்க்க வேண்டும். அப்படி உண்மையான நிர்பந்தம் இருந்தால் கடன் வாங்கிக் கொள்ளலாம். அதை எவ்வளவு வெகுவாக நாம் அடைக்க வேண்டுமோ அப்படிப்பட்ட முறையில் அடைக்க வேண்டும். முதலில் நாம் கடன் கேட்டால் கொடுப்பது, இது சம்பந்தமான ஒரு ஹதீஸை பார்ப்போம். பெருமானார் சொன்னார்கள், ஹரது ஷைஇ ஹைரு மின் சதகத்திஹி. நாம் எல்லாம் நினைத்து வைத்திருக்கிறோம் ஏழைகளுக்கு தான தர்மங்கள் கொடுப்பது, ஏழைகளுக்கு உணவில்லாதவர்களுக்கு பசித்தவர்களுக்கு நாம் வாரி வழங்குவது இதுதான் சிறந்தது என்று நினைத்துக் கொண்டோம். ஆனால் பெருமானார் சொல்லுகின்றார்கள், ஒரு மனிதனுக்கு தான தர்மங்கள் செய்வதை விட நீங்கள் கடன் கொடுப்பது சிறந்தது என்று சொன்னார்கள். எனவே கடன் கொடுக்கக்கூடிய சிறப்பு எப்படிப்பட்டது என்று சொன்னால், பெருமானார் சொன்னார்கள், நான் மெஹராஜுக்கு சென்றேன், லை ரஐத்து லைலத்தன் உஸ்ரிய பி, நான் போய் சொர்க்கத்துடைய வாசலை பார்த்தேன். மக்தூபன் அலா பாபில் ஜன்னா, சொர்க்கத்துடைய வாசலில் இது எழுதப்பட்டு இருந்தது. அஸ்ஸதகத்து பி அஷ்ரி அம்சாலிஹா, தான தர்மம் செய்தால் மனிதனுக்கு பத்து மடங்காக வழங்கப்படும் நன்மையால் என்று எழுதப்பட்டிருந்த அதே சொர்க்கத்துடைய வாசலில் இதுவும் எழுதப்பட்டிருந்தது. வல் கர்து பிசமானியத அஷர், யார் கடன் கொடுப்பாரோ பதினெட்டு மடங்கு நன்மை என்று எழுதப்பட்டிருக்கிறது. யோசிச்சு பாருங்க, சதக்கா தான தர்மம் செய்தால் பத்து தான் நன்மை, ஒன்றுக்கு பத்து. ஆனால் கடன் கொடுத்தால் பதினெட்டு என்று சொர்க்கத்துடைய வாசலில் எழுதப்பட்டதாக மேராஜுக்கு சென்ற பெருமானார் சொன்னார்கள். எனவே சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், மா பாலுல் கர்தி அஃலலு மின சதகா, ஏன் கடன் என்பது சதக்காவை விட சிறந்ததாக ஆகிவிட்டது? யா ரசூலுல்லாஹ், நீங்கள் எங்களுக்கு தான தர்மங்கள் சதகாக்கள் செய்யுங்கள் என்று வலியுறுத்தியதை விட கடனை கொடுங்கள் என்று ஏன் நீங்கள் சொன்னீர்கள் என்று சஹாபாக்கள் கேட்டார்கள். அப்பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், அன்ன சாயில், ஒரு பிச்சைக்காரன் யாசகம் கேட்பவன், எஸ் அலு யாசகம் கேட்கின்றான், வ இந்தஹு ஷைஉன், அவனிடத்தில் ஏதாவது சாப்பிட இருக்கும், ஏதாவது மாற்று இருக்கும். இந்த நிலைமையில் தான் ஒரு யாசகம் கேட்பவன் கேட்பான். நபி சொல்லிட்டு சொல்றாங்க, ஆனால் வல் முஸ்தக்ரிது, கடன் தேடக்கூடியவன், லா யஸ்தக்ரிது இல்லா மின் ஹாஜத்தின், அவன் நிர்பந்தத்திற்காக தேவைக்காகத்தான் ஒரு மனிதனிடத்தில் முற்படுவான். எனவே நீங்கள் கடனை யாராவது உங்களிடத்தில் கேட்டால் அதை நீங்கள் அவருக்கு நிறைவேற்றக்கூடிய முயற்சி செய்யுங்கள் என்றார்கள் பெருமானார். எனவே இதுவெல்லாம் கடன் கொடுக்கக்கூடிய விஷயத்தில் சிறப்பு ஹதீஸ்கள் இருந்தாலும் கூட, கடனை ஒரு மனிதன் அடைக்காமல் மரணித்து விட்டால் பெருமானார் சொன்னார்கள், ஒரு போராளி கூட போர்க்களத்திலே கலந்து கொண்டு வெட்டப்பட்டு மரணித்து விட்டார், அவருடைய எல்லா பாவம் மன்னிக்கப்படும். நபி சொன்னார்கள், அஷ்ஷஹீது யுக்ஃபரு, ஒரு போரிலே மரணித்தவர் வெட்டப்பட்டு அல்லாஹ்வுடைய பாதையிலே ரத்தம் சிந்தியவருடைய பாவம் மன்னிக்கப்படும் என்று சொல்லிவிட்ட நபி, இல்ல தைன் என்று சொன்னார்கள், கடனை தவிர கடனுடைய பாவம் மன்னிக்கப்படாது என்று சொன்னார்கள் என்று சொன்னால் யோசித்து பாருங்கள், ஒரு போரிலே கலந்து வெட்டப்பட்டு உறுப்புகள் சிதைக்கப்பட்ட மனிதனுடைய கடன் கூட நிறைவேற்றாமல் மரணித்தால் அல்லாஹ் அவர் பாவத்தை மன்னிக்க மாட்டான் என்று சொன்னால், எத்தனையோ பேர் நம்மிலே கடனை வாங்கி கொண்டு அதை கொடுக்காமல், கொடுக்க வசதி வாய்ப்புகள் இருந்தும் ஏமாற்றிக் கொண்டு அதை அடைக்காமல் மரணிக்கின்ற நிலைமையில் நாளை அல்லாஹ்விடத்தில் எப்படி போய் நம் முகத்தை காட்டுவோம் என்ற அடிப்படையில் நாம் வாழுகின்ற பொழுது தேவையில்லாமல் கடன் வாங்கக்கூடாது. நாம் உறுதி எடுக்க வேண்டும், எந்த சூழ்நிலையிலும் நான் கடன் வாங்க மாட்டேன். அப்படி ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டால் கண்டிப்பாக நீங்கள் கடன் வாங்கினால் நிர்பந்தத்திற்காக, இன்று எந்த ஒரு அத்தியாவசியம் இல்லாமல் கடன் வாங்கப்படுகிறது. முன்னோர்கள் சொல்லுவார்கள், இரண்டு விஷயத்திற்காக ஒரு மனிதன் கடன் வாங்கினால் அல்லாஹ் அதை அடைப்பதற்கு பொறுப்பெடுத்துக் கொள்கிறான். ஒன்று, வீட்டிலே திருமணத்திற்காக வேண்டி, ஹலாலான திருமணம், மகள்களை வைத்திருக்கிறார், ஏறத்தாழ மூன்று நான்கு பெண் பிள்ளைகளை வைத்திருக்கிறார், இவரால் திருமணம் செய்து கொடுக்க முடியவில்லை, பெண் பிள்ளைகளுக்கு வயது கடந்து கொண்டே செல்கிறது, மற்றவர்கள் எல்லாம் வட்டியை தர தயாராக இருக்கிறார்கள், இவர் ஷரியத்துடைய அடிப்படையில் கடனை வாங்க தயாராக இருக்கிறார். இந்த திருமணத்திற்காக வேண்டி கடனை வாங்கலாம். இந்த கடனை வாங்கினால் அல்லாஹ் அந்த கடனை அடைப்பதற்கு பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறான் முன்னோர்கள் சொல்லுகின்றார்கள். இரண்டாவது விஷயம், அவருடைய தேவைக்காக அத்தியாவசியத்திற்காக வீடு கட்டுவதற்காக.
ஒரு மனிதன் வசிப்பதற்கு வீடு அவசியமாக இருக்கிறது. மார்க்கத்தில் ஒரு மனிதன் தங்குவதற்காக வீடு கட்டிக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட வீடை கட்டிக்கொள்வதற்காக ஒரு மனிதர் ஹலாலான முறையில் கடன் வாங்கலாம். அல்லாஹ் அடைக்க இந்த ரெண்டு விஷயங்களுக்கு பொறுப்பெடுத்துக் கொள்கிறான் என்று நமது முன்னோர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், இது போன்ற அத்தியாவசியத்திற்காகத்தான் நாம் கடனை வாங்க வேண்டும். அப்படி ஒரு மனிதர் கடனை நிறைவேற்ற வேண்டும், அடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் கடன் வாங்கினார். சுமைகள் அதிகமாகிவிட்டது, செலவினங்கள் அதிகமாகிவிட்டது, கடனை அடைக்க முடியவில்லை, என்ன செய்வது? நபி ஒரு சஹாபியை பார்த்து கேட்டார்கள், உனக்கு கடன் எவ்வளவு இருக்கிறது? நான் ஒரு துவாவை சொல்லித் தருகிறேன், இந்த துவாவை நீ ஓதிக்கொள், அல்லாஹு தாலா வெகு சீக்கிரமாக நீ வாங்கிய கடன்களை அடைக்க பொறுப்பெடுத்துக் கொள்வான் என்று சொல்லி நபி அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். அலா உ அல்லிமுக கலிமாத்தின், நான் உனக்கு சில வார்த்தைகளை சொல்லித் தர வேண்டாமா? லவ் கான அலைக்க மித்லு ஜபலி சுபைரின் தைனன், இந்த மலை அளவுக்கு கடன் உனக்கு மூட்டை அளவுக்கு இருந்தாலும் கூட அத்தாவுல்லாஹ் அன்க, நான் சொல்லித் தருகின்ற இந்த துஆவை நீ ஓதிக்கொள், அல்லாஹ் உன் கடனுக்கு பொறுப்பெடுத்துக் கொள்கிறான், அல்லாஹ் அந்த கடனை உன்னை அடைக்காமல் மரணத்தை தரமாட்டான் என்று சொல்லி நபி அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். குல், நீ இந்த வார்த்தையை சொல்லிக்கொள், அல்லாஹும்ம மக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பி ஃபத்லிக அம்மன் சிவாக். இது ஹதீஸிலே வருகின்ற துவாவாக இருக்கிறது. எனவே நாம் இந்த துவாவை மனனம் செய்து யாரெல்லாம் கடன் வாங்கி கொண்டார்களோ அவர்கள் இந்த துவாக்களை ஓதிக்கொண்டு வெகு சிறை வெகு விரைவாக நாம் கடனிலிருந்து மீள வேண்டும். கடன் வாங்காதவர்கள் உறுதி எடுக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நான் கடன் வாங்காம வாங்காமல் தான் வாழுவேன், நான் பிறருக்கு கடன் வேண்டுமானால் கொடுப்பேன், நான் பிறரிடத்தில் கடன் வாங்க மாட்டேன் என்ற சூழ்நிலை உருவாகுகின்ற பொழுது அல்லாஹு தாலா நம்முடைய ரிசுக்கிலேயும் நம்முடைய நாட்டங்களிலேயும் அல்லாஹ் தேவையை பூர்த்தி செய்வான் என்ற எண்ணங்களோடு மனிதன் வாழுகின்ற பொழுது பிறரிடத்தில் பிறருடைய வாசலில் அல்லாஹு தாலா கடனை கொண்டோ எந்த தேவையை கொண்டோ நிற்பதற்கு அல்லாஹ் வாய்ப்பு தரமாட்டான். அல்லாஹ் அப்படிப்பட்ட வாய்ப்புகளை, எண்ணங்களை, சிந்தனைகளை நமக்கு பூர்த்தி செய்வானாக. அல்லாஹ் நமக்கு அறியாத புறத்திலிருந்து அவனுடைய உதவிகளை நமக்கு எண்ணற்ற முறையில் செய்து தருவானாக. எல்லா சூழ்நிலைகளும் நாம் கடன் வாங்காமல் அல்லாஹுக்கு பிரியமான முறையில் பிறருடைய பொருளாதார ரீதியிலும் பிறருடைய மனது சஞ்சலப்படக்கூடிய நிலைமையிலும் நம்முடைய ரூஹ் உயிர் இந்த உலகத்தை விட்டும் பிரியாமல் அல்லாஹு தாலா பாதுகாப்பானாக. வ ஆகிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.